இன்றைக்கு உங்களுக்காக ஒரு சிம்பிளான சாம்பார் சாதம் செய்திருக்கிறேன். இன்றைக்கு நான் பூசைக்கான பிரசாதமாக இதை செய்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Thesha Kitchen. நூறு கிராம் அளவு மைசூர் பருப்பு, நூறு கிரா கிராம் அளவு துவரம் பருப்பும் எடுத்து கழுவி எடுத்திருக்கிறேன். அது கூட கத்தரிக்காய், மரவள்ளி கிழங்கு, முருங்கைக்காய் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு அவிய விட்டு எடுத்திருக்கிறேன். இது சுவாமிக்கு செய்கிறதுன்றதால நான் உள்ளியோ வெங்காயமோ அதுக்குள்ளே சேர்க்கையில். இப்போ ரெண்டு விசிலுக்கு அப்புறமா இதை திறந்து பார்ப்போம். இந்த அளவு இது அவிஞ்சு வந்திருக்குது. இப்போ நாங்கள் இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இது கூட தேவையான அளவு சாம்பார் பொடி சேர்த்துருக்கிறேன். இது காரத்துக்காக தனி மிளகாத்தூள் ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்த்துருக்கிறேன். இதை திரும்பி இந்த தூள் அவியறத்துக்காக ஒரு தரம் மூடி அவிய விட்டுருக்கிறேன். இப்போ அவிஞ்சதுக்கு பிறகு திறந்து பார்க்குறேன். தேவையான அளவு தேங்காய் பால் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து இதை கிளறி விட்டுட்டு கிழங்கு ஒரு துண்டு பெருசாக வெட்டா வெட்டுப்படாமல் இருந்தபடியாக நான் அதை வெளியில் எடுத்துட்டேன். இப்போ திருப்பி ஒருக்கா நான் அவிய விட்டுருக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். இப்போ சாம்பார் ரெடியாக இருக்குது. இப்போ நான் சாதம் வடித்து வச்சுருக்கிறேன். வடித்து வச்ச சாதத்தை இது கூட சேர்த்து கிளறி தேவையான அளவு நெய், உங்களுக்கு நெய் இருந்தால் கொஞ்சம் இது கூட நெய் விட்டுடுங்க. சாம்பார் சாதம் ரெடி.